வணக்கம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் தாலுகா முத்தூர் பேரூராட்சி. முத்தூரில் பேருந்து நிலையத்தில் ஒரு நிழல் குடை இருக்குது. அந்த நிழல் குடையில் தினமும் வந்து நூற்றுக்கணக்கான பயணிகள் வந்துட்டு போகிறாங்க. அந்த நிழல் குடையில் பார்த்தீங்கன்னா பேரூராட்சி நிர்வாகம் பெயிண்ட் அடிக்கிறாங்க, சுத்தம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அங்கே ஒரு வயதானவர் குடும்பத்திலிருந்து கைவிடப்பட்டாருன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 3 மாசமாக அந்த நிழல் குடையில் தங்கியிருக்காரு. அங்கேயே யூரின் போய் மோஷன் போய் பயங்கர துர்நாற்றம், ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்காரு. அது இல்லாமல் இன்னும் சில நோயாளிகள் அங்கே தான் வந்து தங்கிக்கிறாங்க. அது பார்த்தா தெரியும், கடுமையான துர்நாற்றம், ரொம்ப சிரமத்தில் இருக்காரு. ஸோ ஆயிரக்கணக்கான பேர் தினம் பார்க்குறாங்க, அரசு அதிகாரிகள் பார்க்குறாங்க, அரசியல்வாதிகள் பார்க்குறாங்க, எல்லோருமே பார்க்குறாங்க. யாரும் அதுக்கான எந்த நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. கருணை கூர்ந்து பேரூராட்சி நிர்வாகம் அல்லது இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் அவருக்கு ஏதாவது ஒரு மருத்துவ உதவி, ஏதோ ஒரு இல்ல முகாமில் இது கொண்டு சேர்த்து அவரை பராமரிக்கணும். இல்லைன்னு அவர் இங்கேயே இறந்துருவார். அது இறக்குறப்ப அப்புறம் அது மறுபடியும் பேரூராட்சிக்கு தேவையில்லாத வேலையாக மாறிடும்.